வணக்கம். நெருப்பு என்பது தீயவற்றை பொசுக்குவது. அதை தீபமாக ஏற்றும் போது இருளை போக்கி வெளிச்சத்தை தருகிறது. எனவேதான் தீபம் அல்லது விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நமது மதத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செயலாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பூஜைதான் திருவிளக்கு பூஜை. இப்பூஜை பெண்களால் மட்டுமே செய்யப்படுகிறது. இந்த விளக்கு பூஜை மூன்று தேவியரின் அருளை பெற்று தருவதாகும். வீட்டிலோ அல்லது கோவிலிலோ விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யும் போது செய்பவர்களின் குடும்பத்தில் வறுமை நிலை நீங்கும், நோய் நொடிகள் அண்டாது, தீய சக்திகள் எதுவும் அவர்களை அண்டாது, விரும்பிய காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். திருவிளக்கு என்பது பொதுவாக செல்வ கடவுளான லட்சுமி தேவியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் அதில் சரஸ்வதி மற்றும் பார்வதி தேவிகளின் அம்சமும் இருக்கிறது. திருவிளக்குகளை நன்றாக சுத்தம் செய்து அதற்குரிய பீடத்தில் வைத்து பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி 2 திரிகளை போட்டு தீபமேற்றிய பின்பு இந்த 108 போற்றி மந்திரங்களை உச்சரித்து வணங்க வேண்டும். வீட்டிலோ அல்லது கோவிலிலோ திருவிளக்கு பூஜை செய்யப்படும் போது கூற வேண்டிய மந்திரம் இது. இதை கூறுவதன் மூலம் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த 108 திருவிளக்கு போற்றியை வெள்ளிக்கிழமைகளில் வீட்டிலும் கோவில்களில் நடத்தப்படும் விளக்கு பூஜையின் போதும் கூறி வழிபடலாம். இந்த திருவிளக்கு பூஜையை கோவிலில் செய்வதால் அந்த ஊருக்கே நன்மைகளையும் உலகிற்கு அமைதியையும் கொடுக்கும்.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி. ஓம் ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர்வயமாகா பெரியோய் போற்றி. ஓம் பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகும் தொழும் மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலாச் செல்வம் தருவோய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியை போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி. ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. ஓம் மண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறைப் பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரனைய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ஒளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்தோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகலி விளக்கே போற்றி. ஓம் மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப் புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுரு போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. ஓம் செந்தா மரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கல ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. ஓம் முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. ஓம் அஞ்சலென்றருளும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓம் ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி. ஓம் செல்வ கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலமெலாம் உயிர்க்கு நல்குக போற்றி. ஓம் தாயே நின்னருள் தருவாய் போற்றி. ஓம் தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றியென் அன்பு பொலி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.